தீவகத்தில் இந்த வருடம் மிகவும் எழுச்சியாக
நாங்கள் இவ்வளவு காலமும் பயந்தொடுங்கி வாழ்ந்திருந்தோம்.
எங்களுடைய விடுதலைக்காக தன்னுடைய சுபமுகத்தை இழந்து முன்னாள் போராளி திரு சோமசுந்தரம் வடிவேல் அவர்களை கொள்கை வீரரின் காலடி மண்ணில் நின்று Tamil தேசியத்தை காப்போம். நிறைவு செய்து கொள்வோம். புங்குடுதீவை வந்தடைந்து புங்குடுதீவூடாக
தியாக தீபம் திலீபன் அண்ணாவினுடைய நினைவேந்தல் இந்த நாட்களிலே இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. தமிழர் வாழக்கூடிய பிரதேசங்கள், தமிழர் தாயகங்களில் மிகவும் சிறப்பாக திலீபன் அண்ணா கூடிய இந்த நினைவேஞ்சல் அஞ்சலிகளை Tamil மக்கள் நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். ஈழத்திலும் புலம்பெயர் தேசங்களிலும் வாழக்கூடிய மக்கள் இந்த நாட்களில் வந்து அஞ்சலிகளை செலுத்தி கொண்டிருக்க நாங்கள் பார்க்கக்கூடியமாக இருக்கும். அதே சமயம் இன்றைய தினம் நாங்கள் நிற்கக்கூடியது தீவக பகுதி. குறிப்பாக இப்பொழுது இங்கே நிற்கக்கூடியது புளியங்கூடல் பகுதி. இந்த பகுதியிலே இந்த மக்கள் அதோடு சேர்ந்து இருக்கக்கூடியவர்கள் இணைந்து திலீபன் அண்ணாவிற்கான நினைவஞ்சலி ஏற்பாடுகளை வந்து இந்த சந்தியிலே செய்திருக்கிறார்கள். அதே சமயம் தீவக ஏற்பாட்டு குழுவினரால் இந்த இடத்திலே திலீபன் அண்ணாவினுடைய திருவுருவப்படம் தாங்கிய நினைவு ஊர்தியும் இந்த சந்தியிலே வந்து இந்த இடத்துல நிற்கக்கூடிய அந்த காட்சிகளை நீங்கள் பார்க்குறீர்கள். பல்வேறு பிரதேசங்களில் இருக்கக்கூடிய மக்கள் உணர்வு பூர்வமாக இப்பொழுது திலீபன் அண்ணாவினுடைய இந்த உண்ணா நோன்பு வாரம், அதாவது அவர் இருந்திருக்கக்கூடிய அந்த 12 நாட்களும் வந்து அவருக்கான அஞ்சலியை செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். பல்வேறு விதமாக பல்வேறு செயற்பாடுகளினூடாக உண்மையாகவே திலீபன் அண்ணாவிற்கு அஞ்சலி செலுத்த தவறியவர்கள் தமிழர்களாக இருக்க முடியாது என்ற ஒரு நிலை என்னை பொறுத்தவரையில் இருக்கின்றது. காரணம், அவர் செய்திருக்கக்கூடிய அந்த தியாகம் யாருமே இப்படி செய்ய மாட்டார்கள் என்று சொல்லக்கூடிய அளவில் அவர் செய்த அந்த தியாகம் இப்படி உலகத்தில் வேறு யாரும் செய்திருக்கிறார்களா என்றாலும் இல்லை. ஒரு சொட்டு தண்ணீர் கூட குடிக்காமல் தன்னுடைய உயிரை Tamil மக்களுக்காக, தன் இனம் இனியாவது நிம்மதியாக வாழ வேண்டும் என்பதற்காக உயிர் விட்டிருந்தார். அவருக்கான நினைவேந்தல் அஞ்சலிகள் இந்த இடத்துல இடம்பெற்று கொண்டிருக்கிறது நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. உண்மையாகவே இந்த மக்களுக்கும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்ளணும். அதே சமயம் இன்றைய தினம் இங்கே இடம்பெறக்கூடிய இந்த நினைவேந்தல் உண்மையாகவே நீங்கள் பார்க்கலாம். இந்த சிவப்பு மஞ்சள் கொடிகள் பறக்க விடப்பட்டு ஒரு உணர்வு பூர்வமாக இந்த நிகழ்வுகள் வந்து ஊர் மக்கள் ஏற்பாட்டில் வந்து செய்திருக்கிறார்கள். எந்த விதமான அரசியல் பின்புலங்களும் இல்லாமல் மக்கள் தாங்களாக இந்த இடத்துல வந்து செய்திருக்கிறது உண்மையாகவே ஒரு சிறப்பான விஷயமா இருக்குது.
விடுவிக்காய் இந்திய வல்லாதிக்க அரசிடம் இலங்கை இந்திய கூட்டு ஒப்பந்தத்திலே கோரப்பட்ட 5 கோரிக்கைகளுக்கு முன்வைத்து அதனை உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என கோரி Nallur வடக்கு வீதியிலே கடந்த 1987 9 15ஆம் தேதி சரியாக 9:48 எங்களுடைய அகிம்சைவாதி தியாகதீபம் திலீபன் அண்ணா உண்ணாவிரதத்தை ஆரம்பித்து 1989ஆம் ஆண்டு 9ஆம் மாதம் 26ஆம் தேதி 10:48 மணிக்கு தன்னுடைய உயிரை தியாகம் செய்தார். இலங்கை இந்திய ஒப்பந்தமும் கிழிந்தது. அந்த தியாக செம்மலுடைய 38வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வில் இன்றைய தினம் தீவக நினைவேந்தல் ஏற்பாட்டு குழுவினுடைய ஏற்பாட்டில் குறிகட்டுவான் பகுதியிலிருந்து ஆரம்பிக்கப்பட்ட திலீபண்ணாவுடைய திருவுருவப்படம் தாங்கிய நினைவு ஊர்தியானது புங்குடுதீவை வந்தடைந்து புங்குடுதீவூடாக வேலணை துறையூர், வேலணை துறையூராக அம்பிகை நகர் சுருவில், அதனூடாக தற்பொழுது புளியங்குடல் வர்த்தக சமூகத்தினரால் தன்னார்வமாக செய்யப்பட்டிருக்கின்ற இந்த திலீபண்ணாவினுடைய நினைவிடத்திலே தற்பொழுது இந்த நினைவு தூபி தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. நாங்கள் இந்த மண்ணிலே நிம்மதியாகவும் சுபிட்சமாகவும் வாழ வேண்டும் என்பதற்காய் தனக்கு கிடைத்த மருத்துவ கல்வியை கூட தூக்கி எறிந்துவிட்டு 23 வயதிலே எங்களின் விடிவுக்காய் தன்னை ஆகுதியாக்கி கொண்ட தியாக தீபம் திலீபண்ணாவினுடைய திருவுருவப்படத்துக்கு முன்னால் இருக்கின்ற பொதுச்சுடர் தற்பொழுது ஏற்றி வைக்கப்பட இருக்கின்றது. அந்த பொதுச்சுடரனை ஏற்றி வைக்குமாறு முன்னாள் போராளி திரு சோமசுந்தரம் வடிவேல் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். பொதுச்சுடர் ஏற்றி வைத்ததை தொடர்ந்து இதுவரை காலமும் தாயக மண்மீட்பு போரிலே தம்முயிரை ஆகுதி செய்த அந்த கல்லறை காவிய நாயர்களுக்காகவும் இயற்கை அனர்த்தங்களாலும் போர்க்கால சூழலாலும் காவு கொள்ளப்பட்ட எங்களுடைய Tamil உறவுகளுக்காகவும் ஒரு நிமிட அகவணக்கம் செலுத்துவோம். நிறைவு செய்து கொள்வோம். தொடர்ந்து தியாக தீபம் திலீபண்ணாவினுடைய திருவுருவப் படத்துக்கான மலர் மாலை அணிவித்திருக்குமாறு புளியங்குடலை சேர்ந்த சிவராஜா ரஜிகுமார் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். வணக்கத்தை ஆரம்பித்து வைக்குமாறு திரு ஆறுமுகதாசன் விஜயன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். தொடர்ந்து அனைவரும் மலர் வணக்கம் செலுத்தவும்.
அவற்றை குத்து விளக்கையும் கொளுத்தி விடுவோம். அதுக்கு திறந்த
மலர் தூவ வாருங்கள், மலர் தூவ வாருங்கள், மலர் Tamil மரபோடு வழிபாடு செய்யும் நேரமுளமாற மரபோடு வழிபாடு செய்யும் நேரமுளமாற மலர் தூவ வாருங்கள். போராடி தீவந்தன் இணையேதும் இல்லாத போராடி தீவந்தன் நினைவாக தமிழீழ நாடெங்கும் இவ்வேளை நினைவாக தமிழீழ நாடெங்கும் இவ்வேளை மலர் தூவ வாருங்கள். மிக வெளிவேட முகத்திரைகள் கிழித்தான் தார்மீக வெளிவேட முகத்திரைகள் கிழித்தான் நினைவுக்கு மட்டார உண்ணானோன்பிருந்தான். செல்லுங்கள். அவன் பாதம் நடந்த தடம் பார்த்து செல்லுங்கள். பாதிச்சுமை குறையும் பலிக்கும் தமிழீழம், பாதிச்சுமை குறையும் பலிக்கும் தமிழீழம்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
இந்த நாளில் நீங்கள் இங்கே ஒரு நிகழ்வு ஏற்பாடு செய்திருக்கீங்க, சம்பந்தமாக சொல்லுங்க.
திலீபன் அந்த நினைவேந்தல் நிகழ்வை இந்த புளியங்குளர் வாழ் மக்களும் புளியங்குளர் வர்த்தக சங்கத்தினரும் சேர்ந்து இந்த ஏற்பாட்டு குழு சேர்ந்து இதை செய்த நாங்கள் அதை உணர்வுபூர்வமாக இரவும் பகலுமாக இந்த புளியங்குள வர்த்தக சங்கத்தினர் தொண்டாற்றி வடிவாக செய்திருக்கிறார்கள். இனியும் மேன்மேலும் இதை செய்து முடிப்பார்கள், செய்வார்கள் என்ற உணர்வு பூர்வமாக இதை அறிவிக்கின்றோம்.
இதுவரை காலமும் எங்களுக்காகவும் எங்களோட பிள்ளைகளுக்காகவும் எங்களோட மண்ணுக்காகவும் போராடி 5 அம்ச கோரிக்கைகளை கேட்டு இந்திய அமைதிப்படையுடன் கேட்டு இந்த உண்ணாவிரத போராட்டத்தை ஆரம்பித்து நீராகாரம் எதுவும் அருந்தாமல் சாகும் வரை உண்ணாவிரத்தை
மேற்கொண்டிருந்தார். இவர் செய்த தியாகம் மிக பெரும் தியாகம். இதற்கு நாங்கள் இவ்வளவு காலமும் பயந்தொடுங்கி வாழ்ந்திருந்தோம். இப்போது நாங்கள் இருக்கின்ற ஜனாதிபதியால் இது செய்யறதுக்கு எங்களுக்கு அனுமதி தந்தது. சிறப்பாக நாங்கள் இதை நன்றாக எங்கள் புளியங்குடல் வாழ் மக்களும் பக்தர்களும் சேர்ந்து இதை நாங்கள் நடத்தி இருக்கின்றோம். இது தொடர்ந்து நடக்க வேணும் என்று வேண்டுகிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரட்டன் தனுவன், தீவக நினைவேந்தல் ஏற்பாட்டுக்குழு தீவகம். தீவக நினைவேந்தல் ஏற்பாட்டுக் குழுவினால் வழமை போல் இந்த வருடமும் வேலணை வங்களாவடி சந்தியில் அமைந்திருக்கின்ற நினைவு தூவிலே தியாக தீபம் திலீபன் அவர்களுடைய 38வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு அனுஷ்டிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே அவருடைய நினைவேந்தல் வாரம் ஆரம்பிக்கப்பட்டு பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு நினைவேந்தல் வாரம் அனுமதிக்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக இன்றைய தினம், அதாவது 23/9/2025 தீவகங்களை இணைக்கின்ற குறிகட்டுவான் பகுதியிலிருந்து திலீபண்ணா அவர்களுடைய திருவுருவப்படம் தாங்கிய நினைவு ஊர்தியானது ஆரம்பிக்கப்பட்டு புங்குடுதீவு, வேலணை துறையூர் ஊடாக அம்பிகை நகர், சுருவில் தற்பொழுது புளியங்குடல் சந்தியில் வந்திருக்கின்றோம். இதனை முடித்துவிட்டு சின்னமடு ஊடாக நாங்கள் சூர்யாவத்தை கிராமத்தை சென்றடைந்து அங்கிருந்து ஊர்காவல்துறை மெலிஞ்சி முறையிலே இன்றைய தினம் எங்களுடைய பயணத்தை நிறைவு செய்து கொண்டு நாளைய தினம் காலை வேளை அனலதீவையும் எழுபதீவையும் இணைக்கின்ற கண்ணகையம்மன் துறையிலே எங்களுடைய ஊர்தி பவனியானது ஆரம்பிக்கப்பட்டு முகாம் வீதி ஊடாக பருத்தியடப்பை சென்றடைந்து அங்கிருந்து ஊர்காவல்துறை நகரை வந்தடைந்து தம்பாட்டி, சரவணை, நாராந்தனை, சின்னமடு பகுதிகள் ஊடாக மீளவும் நாளை மாலை வங்களாவடி சந்தியில் வந்து தன்னுடைய பயணத்தை நிறைவு செய்து நாளை மறுதினம் வேலணை வங்களாவடி சந்தியிலிருந்து ஆரம்பிக்கப்பட்டு நேதாஜி கிராமம் ஊடாக மண்கும்பான், அல்லைப்புட்டி சென்றடைந்து மண்டதீவிலே தன்னுடைய பயணத்தை நிறைவு செய்து கொண்டு இறுதி நாளான அன்று தியாகதீபம் திலீபண்ணாவுடைய நினைவு தூவி இருக்கின்ற தியாகதீபம் திலீபண்ணாவுடைய பூர்வீக இல்லம் இருக்கின்ற ஊரலு பகுதியிலே காலை வேளை சென்று அங்கிருந்து தியாகதீபம் திலீபண்ணாவுடைய நினைவு தூவியை வந்தடைந்து அங்கு நினைவேந்தல் நிகழ்வு நடைபெற்றதும் எங்களுடைய வங்களாவடி அமைந்திருக்கின்ற தீவக நினைவேந்தல் ஏற்பாட்டுக்குழுவுடைய நினைவு தூவியில் நடைபெறுகின்ற இறுதி நிகழ்வுக்காக இந்த ஊர்தியானது 11:30க்கு வேலணை வங்களாவடியை வந்தடைந்து அங்கு நினைவேந்தல் நிகழ்வுகள் உணர்வெழுச்சியுடன் அனுஷ்டிக்கப்பட்டு திலீபனுடைய நினைவேந்தல் வாரம் நிகழ்வுகள் நிறைவுறும். எனவே எங்களுடைய அன்புக்கும் பாசத்துக்கும் உரிய மக்கள் எங்களுடைய விடுதலைக்காக தன்னுடைய சுபோகத்தை இழந்து 12 நாட்கள் உண்ணா நோன்பிருந்து ஈகைச்சாவை தழுவிய அந்த தியாக செம்மலுக்கு மலர் செலுத்துவதற்கு, மலர் வணக்கம் செலுத்துவதற்கு உங்களை அன்போடு நாங்கள் அழைத்து நிற்கிறோம். ஏனென்றால் எங்களுக்காக மடிந்தவர்கள் எங்களுடைய எதிர்கால சந்தி நிம்மதியாக வாழ்வதற்காய் தங்களுடைய வாழ்நாளை தொலைத்தவர்களுக்கு நாங்கள் செய்கின்ற ஒரே ஒரு கடன் எங்களுடைய மலர் வணக்கம். அதனை அனைவரும் ஒற்றுமையாக வந்து ஒரு கொடியுங்கள் நின்று இந்த நினைவேந்தலை அனுஷ்டிப்பதற்கு பூரண ஒத்துழைப்பு வழங்குமாறு உங்களிடம் வேண்டி நிற்கின்றோம். நன்றி.
நாங்கள் எங்களுடைய தீவக நினைவேந்தல் ஏற்பாட்டுக்குழு ஊடாக பங்களாவடி சந்தியிலும் அதன் தொடர்ச்சியாக புளியங்குடல் சந்தியிலும் ஊர்காவல்துறை நகரிலும் புங்குடுதீவு நகரிலும் மண்டதீவிலும் திலீபண்ணாவுடைய திருவுருவப்படம் வைத்து தீவகத்தில் இந்த வருடம் மிகவும் எழுச்சியாக திலீபண்ணாவுடைய நினைவேந்தல் வாரத்தை அனுஷ்டித்திருக்கிறோம். இதற்கு பூரண ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கிற அத்தனை உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். கொன்ற லட்சம் குண்டிடாத கொள்கை வீரரின் காலடி மண்ணில் நின்று Tamil தேசியத்தை காப்போம். நன்றி, வணக்கம்.
அப்படியாக தீவகத்தின் பல்வேறு பட்டிடங்களிலும் வந்து நினைவேந்தல்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே பார்க்கலாம், இந்த வீதி முழுவதுமே சிவப்பு மஞ்சள் கொடிகள் கட்டப்பட்டு வங்களாவடி சந்தி வேலணையில் நிற்கிறோம். இந்த இடத்துல கூட அங்கே இருக்கக்கூடிய அந்த நினைவு இடத்துல வந்து திலீபன் அண்ணாவினுடைய நினைவு படம் வைக்கப்பட்டு திருவுருவப் படம் வைக்கப்பட்டு அங்கே இந்த இடத்துலையும் தினம்தோறும் திலீபன் அண்ணாவிற்குரிய அஞ்சலிகள் இந்த சந்தியிலே இடம்பெற்று கொண்டிருப்பதையும் வந்து நாங்கள் அவதானிக்கக்கூடியமாக இருந்தது. பல்வேறுபட்ட மக்கள் உணர்வுபூர்வமாக இந்த இடங்களில் வந்து அவருக்கான அஞ்சலியை செலுத்தி செல்கிறார்கள். உண்மையாகவே Tamil மக்கள் யாரையும் நீங்கள் எதிர்க்காது, அதாவது நான் சொல்வது வந்து அவர்கள் செய்கிறார்கள் இவர்கள் செய்கிறார்கள் அந்த கட்சி செய்து இந்த கட்சி செய்து என்று இல்லாமல் நாங்கள் கட்டாயமாக திலீபன் அண்ணாவிற்கான அஞ்சலியை செலுத்த வேண்டியவர்கள். எங்களுக்கு அந்த கடமை இருக்குது. நீங்கள் ஒரு முறையாவது அந்த இடத்திற்கு வந்து திலீபன் அண்ணாவிற்கான நினைவஞ்சலியை எங்காவது ஒரு இடத்தில் செலுத்தி செல்லுங்கள். அப்பொழுதுதான் அவருடைய அந்த ஆத்மாவது ஓரளவாவது அவர் சாந்தி அடையும். அவர் கோரிக்கை வைத்த அந்த 5 அம்ச கோரிக்கைகள் வந்து இதுவரையும் நிறைவேற்றப்படவில்லை. ஆனாலும் அவருக்குரிய அந்த அஞ்சலியை வந்து நாங்கள் செலுத்துவதாவது நாங்கள் அவருக்கு செய்யக்கூடிய ஒரு நன்றி கடனாக இருக்கும் என நான் நினைக்கிறேன். காணொலியை பார்வையிட்டவங்கள் அனைவருக்குமே நன்றி. காணொலி தொடர்பான கருத்துக்களை தெரிவிங்க. மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.